வணக்கம் நண்பர்களே. இப்போது இன்றைக்கி வந்து அவருடைய பிறந்த தினம் எம்ஜிஆருக்கு அண்ணாமலை ஒரு புகழாரம்னா உள்ளதை சொல்லியிருக்கார். விளிம்புநிலை மக்களை முன்னேற்றுவதில் கவனம் செலுத்தியவர். சுகாதாரம், தொழில் பயிற்சி திட்டம், வேலைவாய்ப்பு, கல்வி, பள்ளி மாணவர்கள் சத்துணவு என ஒட்டுமொத்த தமிழக சமுதாயம் மேம்படுத்தும் தொலைநோக்கு திட்டங்களை செயல்படுத்தியவர். உலக தமிழ் மாநாட்டை நடத்தி தமிழை பெருமைப்படுத்தியவர். சமூகம் மற்றும் பொருளாதாரத்தில் பிந்தைய மக்களின் முன்னேற்றத்துக்காக உழைத்து தலை சிறந்த தேசியவாதியான டாக்டர் எம்ஜிஆர் ஒரு போற்றி வணங்குகிறோன்ற தேசியவாதி இதெல்லாம் செஞ்சுருக்காரு. மாறா இவங்க மாதிரிலாம் அது செய்கிறேன் செய்கிறேன் அந்த கீழ்நிலை மக்கள் அதெல்லாம் சும்மா வாயில், அதுதான் டிஎம்கே. அது வந்து தேசிய இது கிடையாது, தேச துரோகிகள். அதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். ஒரே இதுதான். பட் எம்ஜிஆர் ஜெயலலிதா சொல்லும் போது லாஸ்ட் டைமு அந்த ஏதோ ஊழல் அது ஏதோ குறிப்பிட்டு சொன்னதுனால தான் இவங்க ஏதோ கொந்தளிச்சாங்க அதிமுகவில். ஆனால் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு போகணும் போயிட்டாங்க. இப்போ குருமூர்த்தி என்னங்கிறாரு, ஏடிஎம்கேயும் கீழே போயிடும், ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தால் திமுக ஒழிக்க முடியுன்ற எண்ணத்தில் அவர் சொல்லிகிட்ருக்காரு. ஆனால் அதுக்கு இப்படியும் சொல்கிறாரு, எடப்பாடி இருந்தால் சரியாகுமான்ற மாதிரியும் கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாரு. ஓட்டு கன்வெர்ட் ஆகிறதில்ல, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. அதனால் இப்போது தென் மாவட்டங்கள் இப்போ டெல்லி போய் இவர்கிட்ட அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காங்க, பிஜேபி கூட்டணி வேணும், பிஜேபிக்குள்ளேயும் கேட்குறாங்க, இந்த அதிமுகக்குள்ளேயும் கேட்குறாங்க. ஆனால் ஜெயக்குமார் இன்னைக்கு டோனில் பேசும்போது கூட்டணி பாஜகவோட இல்லைன்னு சொல்கிறாரு. என்ன இப்படி ஒரு டாக்ஸ் போயிட்டே இருக்குது. ஆனால் இது எப் இது இது இதுக்கான தருணம் கிடையாது இப்போது. ஆனாலும் இப்படி ஏதோ ஓடிட்டே இருக்கும். அந்த துக்ளக்கில் அவர் ஆசிரியர் சொல்கிறார் இந்த மாதிரி. ஆனால் என்னென்னா இப்போது இது மாதிரி ஏதோ ஒரு, ஏன்னா இப்போ வந்து விஜய் வர சான்ஸ் இல்லைன்னும் போது இது மாதிரி தான் அமையணும். ஆனால் எடப்பாடி இருந்தால் ஓட்டு கன்வெர்ட் ஆகல, அது மாதிரிலாம் இருக்குதுன்றாங்க. இவருக்கு இன்னொரு டேர்ம் இருக்குது அண்ணாமலைக்கு. இப்போ தான் அது ஒரு ஸ்டேஜ் டென் ரெட்டை இலக்கத்தில் பாஜக போயிருக்கு. வேறு எந்த தலைவர் எதையும் கொண்டு வந்ததில்லை. அப்போ மறுபடியும் இப்போ வந்து மாற்றுவாரா அப்படின்னா ரொம்ப எண்ணமாக பல பேர் ஆவலாக எதிர்பார்த்து இந்த ஜேர்னலிஸ்ட்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கேருந்து கிளப்புறாங்கன்றது வேறு. ஆனால் அது வந்து இப்போ நாலு நாள் தெரிய போகுது. அண்ணாமலை மாற்றுவாருன்னா மாற்ற சான்ஸ் இல்லை. இப்போது இன்னொரு டேர்ம் இருக்குது அவருக்கு, மாற்ற மாட்டாங்க. ஏன்னா இனி புதுசாக வந்தால் அது இன்னும் மோசமாக போகும் வந்து. அப்போது அண்ணாமலை இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து இந்த பர்சன்டேஜ் மட்டும் கொண்டு போகிறது மட்டும் அந்த அவருக்கான இது வரும் ஸ்பேஸில் அந்த சீ சீட்டில் கன்வெர்ட்லேருந்து எல்லாம் இன்னும் கொஞ்சம் கூட்டணி கட்டமைக்கணும். அப்படிங்கும்போது இப்போ அவர் தான் இருக்கணும். இப்போது ஏன்னா இன்னும் ஒரு வருஷத்தில் எலெக்ஷன் வரும்போது மாற்ற மாட்டாங்க. அது சொல்லி சொல்லுவாங்க வழக்கமாக மாற்றுறாங்க அந்த மாதிரிலாம். அப்படி இருக்க சான்ஸ் இல்லை.
அதான் நடக்கும். ஒன்று இதுதான் இப்போ இப்போதைக்கு இருக்குது. அது சொ அப்படியே சொல்லிகிட்டு இருப்பானுங்க, மாற்றுவாங்களா அப்படி இப்படின்னு ஆசியம் பேசிகிட்டே இருப்பாங்க. ஒன்று. ஸோ இதில் திமுகவை எதிர்த்து களமாட அட்லீஸ்ட் அரித்திமேட்டிக்கில் ஈக்குவலாக இருந்தால் தான் களமாட முடியும். இப்போ சுச்சுவேஷன் அதான் இருக்குது. எந்த கூட்டணி எப்படி கலைஞ்சி போடுறது, ஆட்டம் என்ன ஆடுறாங்கன்றது அதை கொஞ்சம் காலம் எடுக்கும். அதுக்கெல்லாம் இப்போ நிறைய அப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க, ஒன்று ஒருத்தர் ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க. வருங்காலத்தில் தெரிய வரும். நன்றி.